Twenty twenty four January third, boat house Tamil Nadu படகு குழாம். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஒரு காலநிலை இழந்திருக்கோம். என்னென்னா அந்த உறைபனி kodaikanal December எண்டில் three to four degree temperature அதிகாலை வேளையில் நிலவும். முடிஞ்ச டுவெண்ட்டி த்ரீல அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை அமையவே இல்லை. ரீசன் என்னென்னா தொடர் மழை, பெருவெள்ளம் ஏற்பட்டது இல்லையா, சென்னை, தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற பகுதியில். அந்த காலகட்டங்களில் டிசம்பர் மாதத்தில் நிகழ்ந்ததுனால அந்த உறைபனி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வு நடைபெறாமையே போயிருக்கு. அந்த ஒரு அருமையான ஒரு சீதோஷ்ண நிலை வின்டர் சீசனை இழந்துட்டோம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீன்னு தான் சொல்லலாம். அந்த மழை தாக்கத்திலிருந்து பெருநகரங்கள் விடுபட்ட பிறகு கூட கொடை ஒன்றும் விடுபடலைன்னு தான் சொல்லலாம். தொடர்ந்து அடர்பனி மட்டும்தான் இருக்குது, உறைபனி இல்லவே இல்லை. அடர்பனி காலம் தொடர்ந்து இருக்குது. முகப்பு விளக்குகளை எதிரியே விட்டுட்டு போகக்கூடிய ஒரு காட்சியை வந்து நம்ம எல்லா பகுதியிலையுமே பார்க்க முடியுது. புத்தாண்டு முடிந்த பின்னும் தற்சமயம் வரை அதுதான் ஒரு நிகழ்வாக இருக்குது. இந்த காலநிலை மாற்றங்கள் வரக்கூடிய ஏப்ரல் மே சீசனை ஒரு மாற்றத்துக்கு உட்படுத்துமா? ஏன்னா ஒரு சீசன் மிஸ் ஆகிறப்போ அந்த செயின் வின்டர், சம்மர், மான்சூன் எல்லாம் ஒரு வாட்டி மிஸ் ஆகுது இல்லையா? அதோட தொடர்ச்சியாக சம்மர் சீசன் அதில் எதுவும் மாற்றங்கள் ஏற்படுமான்னு தெரியவில்லை. பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.